பழனிக்கு பாதயாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு கல்லும் முள்ளும் குத்தாமல் இருப்பதற்காக சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்ற நகரத்தார்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் காவடி தூக்கிக் கொண்டு வந்த நகரத்தார்களுக்கு கல்லும் முள்ளும் குத்தாமல் இருப்பதற்காக சாலை மற்றும் வயல் கண்மாய் கரைகளில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை சிவப்பு மற்றும் பச்சை கம்பளங்கள் விரித்து வரவேற்பு கொடுத்தனர் காரைக்குடி புதுக்கோட்டை கண்டனூர் புதுவயல் பள்ளத்தூரைச் சேர்ந்த நகரத்தார்கள் ஆண்டுதோறும் குன்றக்குடியில் ஒன்று கூடி அங்கிருந்து பிள்ளையார்பட்டி திருப்பத்தூர் வழியாக தங்களது முன்னோர்கள் இருபது ஆண்டுகளாக இன்றளவும் காவடிகளை தோளில் சுமந்து சென்று பழனி முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர் ஆண்டுதோறும் இருபத்தி ஒரு நாள் பயணமாக குன்றக்குடியில் இருந்து பாதை யாத்திரையாகவே பழனிக்கு செல்லும் இவர்கள் தங்கள் முன்னோர்கள் கடந்து வந்த காடு வயல் கண்மா என பழமை மாறாமல் அதே பாதையில் சென்று வருவது இவர்களின் பக்திக்கு எடுத்துக்காட்டாகும் இந்நிலையில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களின் நலன் கருதி நகரத்தார்கள் சார்பில் சுமார் ஆறு கிலோமீட்டர் வரை சிவப்பு பச்சை கம்பளம் விரித்து பக்தர்களை நகரத்தார்கள் வரவேற்றனர் முதியவர்கள் பெண்கள் சிறுவர்கள் என முன்னூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட காவடிகளை சுமந்து வந்த பக்தர்கள் கண்டவராயன்பட்டி ஸ்ரீ தண்டாயுதவானி மடத்திலே தங்கி ஓய்வெடுத்து பின்பு அங்கிருந்து மீண்டும் பாத யாத்திரையை தொடங்கினர் தைப்பூசத்தன்று பழனி சென்றடையும் இக்காவடிகள் மகம் நட்சத்திரத்தன்று மலைக்கோவிலில் காவடி செலுத்தி வழிபாடுகளை நிறைவு செய்வார்கள் பின்பு தரிசனம் முடிந்து திரும்பும் போதும் காவடிகளை சுமந்து நடைப்பயணமாகவே வருவது குறிப்பிடத்தக்கது